வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய அமானுஷ்ய காணொலியில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வனப்பகுதியில் நள்ளிரவில் நடந்த அமானுஷ்ய திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் டூரிஸ்ட் பிளேஸ்னால் சிறுமலை வனப்பகுதின்னு கூட சொல்லலாங்க. எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்து இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த அடர்ந்த வனப்பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் வந்து போடுறன்றது அவ்வளோ லேசப்பட்ட காரியம் இல்லைங்க. அந்த அளவுக்கு அமானுஷ்யங்கள் நிறைந்தது இந்த அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நம்மளோட சப்ஸ்கிரைபரான மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து தனக்கு சொந்தமாக இருக்கிற அந்த பலா தோட்டமும் ப்ளஸ் வாழை தோட்டமும் ரெண்டுமே இருக்குங்க. இதுக்கு சென்டரில் வந்து இந்த கோழி பண்ணைகளும் அவரோட பெட் ஷாப் மாதிரி வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. அந்த வனப்பகுதிக்குள்ளே இவர் என்ன பண்ணுறாருன்னா, தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது இவருக்கு முன்னாடி வந்து இவர் கையில் வந்து வேட்டை நாயை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காட்டு முயல் ஒன்று இவர் ஓடுறதை பார்க்குறாரு. பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு தன்னோட வேட்டை நாயை கடத்தி விட்டுட்டு துரத்துறாருங்க அந்த முயலை. பொதுவாகவே இந்த வனப்பகுதியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காட்டு முயலை வந்து வேட்டையாடுறத வழக்கங்க. வனப்பகுதி மட்டும் இல்லாமல் கிராமத்துலேயும் இது நடக்குது. அப்படி வந்து முயலை துரத்திட்டு ஓடும்போது ஒரு மரத்தடியில் போய் நிற்கிறாருங்க. அந்த முயலை துரத்திட்டு போயிட்டு, ஏன்னா இவரோட வேட்டை நாய் ஒரு பக்கம் துரத்திட்டு ஓடுது, இவர் பக்கம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்காரு பின்னாடி, அந்த வேட்டை நாய் பின்னாடி. அப்படி போய் ஒரு மரத்தில் நிற்கும் போது அவருக்கு நடந்த அமானுஷ சம்பவத்தை தான் நம்மளுக்கு அப்படியே ஷேர் பண்ணியிருக்காருங்க. இந்த அமானுஷ சம்பவத்தை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆளுன்ற ஒரு ஆப்ஷன் வருங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி சொன்னது போலவே மூர்த்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்துக்கு முன்னாடியே காலேஜெல்லாம் முடிச்சுட்டு சொந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகிட்டாருங்க. இவருக்கு வந்து பொதுவாக அந்த கம்பெனி சைடு போகிறது வந்து விருப்பம் இல்லைங்க. பொதுவாகவே அவர் வந்து ஆடு மாடுகள் மேலே ரொம்பவே பிரியம் இருந்திருக்கு. இதனால் என்ன பண்ணுறாருன்னா, இவரோட அப்பா அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாத காரணத்தினால தம்பியை வந்து படிக்க அனுப்பிச்சிட்டு இவர் வந்து குடும்ப சுமையை வந்து ஏற்றுக்கிறாருங்க. அப்படி வந்து இவர் இந்த அவருக்கு சொந்தமான அந்த பலா மரத்துலேருந்து பலாக்காய்களை வந்து பறிச்சுக்கிட்டு திண்டுக்கல் அப்புறம் சிறுமலை சந்தைகளை வந்து விற்கிறத வழக்கமாக வந்துட்டு வீட்டை அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. இவருக்கு சொந்தமான தோட்டத்தில் வாழைப்பழமும் அதிக அளவில் போட்டிருக்காருங்க. வாழை தோட்டமும் இருக்குது, பலா தோட்டமும் இருக்குது. இடையில வந்து என்ன பண்ணுறாருன்னா, வீட்டுக்கு வந்து கறவை மாடுகளும் அந்த புறாக்கள் அப்புறம் செல்லப்பிராணிகள், அதாவது பெட் ஷாப்பெல்லாம் வச்சு அப்படி நடத்திட்டு இருந்தாருங்க அந்த வனப்பகுதியிலே. ஏன்னா அவருக்கு இருக்கிறது கொஞ்சம் ஒரு அரை ஏக்கரை நிலம் மட்டும்தான் இருக்குது. அதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு பலா மரங்கள் இருக்கிறதுனால அதே ஒரு ஓரளவுக்கு வந்து போதிய வருவாய் தருதுங்க. அதை நம்பி ஒரு பொழப்பு ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, பகல் டைமில் ஃபுல்லாகவே வந்து பண்ணையும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இரவு நேரத்தில் வந்து வீட்டில் தங்க முடியாதுங்க. வீட்டில் வந்து தங்கிட்டா இங்கே இருக்கிற பொருள்களை வந்து களவு போயிடும், ஆடு மாடுகள் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம் வந்து வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து வனப்பகுதியில் நடந்து போகிற மாதிரி தாங்க இருக்கும். போகிற போது இந்த முள் செடிகள் வந்து நிறையவே இருக்குங்க.
ஓரளவுக்கு வந்து ஊர் மக்கள் வந்து நடந்து போகிற அளவுக்கு ஒரு மூணு அடி தடத்தில் வந்து கல் கல்லெல்லாம் வச்சு பாதை மாதிரி போட்டிருக்காங்க இவங்களே, சிமெண்ட் ரோடு மாதிரி. அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது கரெக்டாக வந்து ஒரு ஒம்பது மணி இருக்குங்க டைமு. அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு ஒரு வேட்டை நாய் ஒன்று வளர்த்துட்ருக்காருங்க. அது வந்து எப்பயுமே எங்கே போனாலும் கூட கூப்பிட்டு போகிறது வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த ரோட்டில் வந்து நடந்து போகிறதுனால டூ வீலரில் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க, நடந்து தான் போயாகணும். கையில் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டு ச அது சங்கிலியில் கட்டப்பட்டிருந்த அந்த வேட்டை நாயை கூட்டிக்கிட்டு அப்படி நடந்து போகிறாருங்க. கையில் ஒரு டார்ச் லைட்டையும் பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்காரு. கொஞ்ச தொலைவு போயிட்டுருக்க முன்னாடி என்னென்னா, அதாவது ஊருக்குள்ளேருந்து லைட் வெளிச்சம்லாம் அப்பாற்பட்டு ஒரு இடத்துல வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது காட்டு முயல் ஒன்று ஓடுதுங்க. அதை பார்த்த உடனே இந்த வேட்டை நாய் வந்து பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிருது. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, காட்டு முயல் நல்லா பெருசாக போகிறத டார்ச் லைட்டாக வெளிச்சத்துல நல்லா பார்த்துட்டு வேட்டை நாயை வந்து கலத்தி விட்டுறாருங்க. வேட்டை நாயை வந்து அந்த முயலை துரத்திட்டு வேகமாக ஓடுதுங்க. அந்த நாய் ஓடுற வே வேகத்துக்கு வந்து இவரால் ஓட முடியல. இவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா பின்னாடியே ஓடுறாரு டார்ச் லைட்டு வெளிச்சத்துலேயே, ப்ளஸ் கையில் வேறு வாட்டர் can ஒன்று வச்சுட்டு இருக்காரு. அதை தூக்கிட்டு இவரால் கண்டினியூவாக ஓட முடியல. அங்கங்கே நின்றுட்டு போகிறாருங்க. நாயோட சவுண்டு வந்து எங்கெங்கே கேட்குதோ அங்கெல்லாம் ஓட ஆரம்பிக்கிறார் இவர். அப்படி வந்து ஒரு இடத்துல போய் நிற்கிறாருங்க. போய் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம். ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல யாருமே அந்தளவுக்கு போக மாட்டாங்க. அந்த அடர்ந்த காட்டில் வந்து அந்த ஆலமரம் ஆலமரத்துக்கு மட்டும் பயப்படுறது என்ன ஒரு காரணம்னா, இதுக்கு முன்னாடி வந்து பெரிய அமானுஷ்ய சம்பவம் வந்து அந்த ஆல்ரெடி அந்த ஆலமரத்தில் நடந்திருக்கு. அதாவதுனா இந்த காட்டுக்குள்ளே ஆடு மாடுகளை வந்து ஓட்டிகிட்டு போகிறவங்க வந்து ஒரு சில பேர் வந்து அந்த ஆலமரத்தான வந்து அமானுஷ்ய உருவங்களை வந்து பார்த்ததா வந்துட்டு ஊர் மக்களிடையே வந்து ஆல்ரெடி சொல்கிறத வழக்கமாக இருந்திருக்குங்க. இது இவருக்குமே தெரியும். ஆனால் இவருக்கு வந்து என்னென்னா அது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன்னா வந்து அப்படி நம்பிக்கை இல்லாதனால தான் அந்த அடர்ந்த வனப்பகுதியிலையும் தனியாக போயிட்டு அந்த இடத்துல அவரோட தோட்டத்தில் வந்து தனியாக தங்கிட்டு வ வந்துட்டுருக்காரு இப்போ வரைக்குமே. போயிட்டு அந்த ஆலமரத்தை சுற்றி சுற்றி பார்க்குறாருங்க. அங்கே ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னா அவரோட செல்ல நாயை வந்துட்டு அதோட பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் குரைக்கிறத பார்த்துட்டு நம்ம தான் இங்கே வந்துட்டும் போகிறோன்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படி நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. அது நடக்கும்போது இந்த ஆலமரத்துலேருந்து விழுந்த இலைகள் வந்து சரகமாக இருக்குங்க. நல்லாவே அவர் வந்துட்டு சவுண்டு வந்து சரகு சத்தம் அப்படியே இந்த நொறுக்கிறது வந்து நல்லாவே கேட்குது. பொதுவாக பகல் டைமில் வந்து அந்த சரகு சத்தத்தில் தனியாக நடந்து போனாவே அந்தளவுக்கு பயமாக இருக்குங்க. ஆனால் இவர் வந்து டைம் ஒரு பத்தரைக்கு மேலே இருந்திருக்கும். ஏன்னா ஒரு மணி நேரம் அந்த முயலை தேடியே சுற்றிட்டார் இவர். அப்படி அந்த நேரத்தில் தனியாக இருக்கும்போது அந்தளவுக்கு சரகு சத்தம் கேட்டதுனால இவருக்கு லைட்டாக வந்து பயம் கிரியேட் ஆகும். தனியாக இருக்கும், ஏதாச்சும் காட்டு விலங்குகள் வரும். ஆனால் இந்த ஊர் மக்கள் வேறு நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா டார்ச் வெளிச்சத்துலேயே அப்படியே சுற்றி முற்றியும் பார்த்துக்கிட்டு வேக வேகமாக அவரோட நாய் பேரை சொல்லிக்கிட்டு வேகமாக வந்துட்டு அந்த டார்ச் வெளிச்சத்துலேயே போயிடுறாருங்க அவரோட தோப்புக்கு. அவருக்கு தோப்புக்கு போன உடனே என்ன பண்ணுறாருன்னா டார்ச்சை எடுத்து சுற்றி முற்றியும், அதாவது பலாமரத்தில் யாருனாச்சும் இந்த பலாக்கா வந்து திருடுறதுக்கு யாருனா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மரத்துக்கடியில் ப்ளஸ் இந்த வாழைத்தோப்பு சைடெல்லாம் போய் பார்க்குறாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அவர் எடுத்துகிட்டு போன டார்ச் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஒரு சாலை மாதிரி போட்டிருக்காருங்க. அதில் சோலார் லைட் ஒன்று வச்சுருக்காரு. அதெல்லாம் எடுத்து மேலே அதை எரிய விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த தடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த குடிசைக்கு வந்து கதவு கிடையாதுங்க. சும்மா ஒரு ஓலையை வச்சு அதை தடுக்கு மாதிரி கட்டி உள்ளே தூங்க ஆரம்பிக்கிறாரு. இவரோட நாயும் வந்து சேர்ந்துடுதுங்க. வந்த உடனே நாய் வந்துட்டு என்ன வெளியே படுத்துக்குது. இவர் உள்ளே வந்து அப்படி தூங்கிட்டு இருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவரோட நாய் வந்து எதையோ பார்த்து குலைச்சிக்கிட்டு ஓடுற மாதிரி சவுண்டு கேட்குதுங்க. சவுண்டு கேட்டோடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, எழுந்து இப்படி கட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காருங்க கண்ணை தேய்ச்சிக்கிட்டு. அப்படி குலைச்சிட்டு இருக்கிற நாய் மேலே வேகமாக கல் தூக்கி அடித்து அந்த நாய் வந்து பயத்தில் கத்திட்டு ஓடும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த சவுண்டு கேட்டதுமே இவருக்கு ஒன்றும் ஷாக் ஆகிடுதுங்க. யாரோ வந்து திருடு தான் வந்துட்டாங்க போலன்னு சொல்லிட்டு அந்த கொட்டைக்குள்ளேயே இந்த ஒரு நீட்டு மூங்கில் மாதிரி ஒன்று வச்சுருக்காருங்க. அந்த மூங்கில் கம்பி எடுத்துக்கிட்டு வெளியே போகிறார் வேகமாக. வெளியே போய் பார்க்கும்போது நாய் வந்து என்ன பண்ணா, யாரோ கல்லால் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வலியில் துடிச்சிக்கிட்டு ஓடி வந்து இவர்கிட்ட ஓடி வந்து நின்றுக்குதுங்க. பின்னாடி மறைஞ்சிக்குது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துக்கிட்டே வேக வேகமாக போகிறாருங்க தோப்பு சுற்றி சுற்றி. அந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூப்பிட்டாலும் வரவே மாட்டிருக்கு. இது ரொம்ப வேட்டை நாய்ங்க. சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ரொம்ப பாசமாக வளர்த்துருக்காரு. அது இல்லாமல் இது எங்கே போனாலும் இவர் கூடவே வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த வேட்டைக்கு அப்புறம் முயலை துரத்தின்னு போனதுக்கப்புறம் அந்த நாய் கிட்டேயே வரலையேன்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சுற்றி முற்றியும் பார்த்துட்டு மறுபடியும் வந்து படுத்துக்கிறாருங்க. படுத்துக்கிறதுக்கப்புறம் மறுபடியும் அந்த நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா, வெளியே படுத்துருந்தா வேகமாக இவர் கூட வந்து கட்டிலு கல்லில் படுத்துக்குதுங்க அந்த குடிசைக்குள்ளேயே. அதுக்கப்புறம் என்னமோ தப்பாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் யாரோ அந்த ச நல்லாவே அந்த கிளைகளை வந்து ஆடுற மாதிரியும் மேலே மரத்துலேருந்து குதிச்சா எப்படி சவுண்டு வருமோ அதே மாதிரி உள்ளதுங்க. உடனே இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, ஒன்று யாரோ மரத்து மேலேருந்து குதிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது பழுத்த பலாப்பழம் வந்து எதனா கீழே விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக டார்ச் எடுத்துகிட்டு போகிறாருங்க. ஏன்னா பழுத்த பலாப்பழம் விழுந்தா இது அடிப்படாமல் இருந்துச்சா அடுத்த நாள் நல்லா விலைக்கு விற்கலாம் வர டூரிஸ்ட்டுக்கிட்டேயோ இல்லைங்க லோக்கல் சந்தையிலையோ. இவர் போய் எடுக்க போகிறாருங்க. எடுக்க போகும்போது இவர் நாய் பின்னாடி வந்துட்டு இருந்த நாய் சடனாக எதையோ பார்த்து துரத்திக்கிட்டே ஓட ஆரம்பிக்குதுங்க தோப்பு வெளியே வரையும். அப்படி போன நாய் வந்து ரிட்டன் வரவே இல்லைங்க. அதோட குலைக்கிற சத்தமும் அப்படியே அடங்கி போயிடுச்சு. இவருக்கு உடனே பயம் கிரியேட் ஆகிடுதுங்க.
வேக வேகமாக இவரோட குடிசை நோக்கி அந்த பலாப்பழத்தை போய் வச்சிடறாருங்க.
வேக வேகமாக என்ன பண்ணுறாருன்னா வச்சுட்டு என்னடா போன நாய் ரிட்டன் காணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாருங்க அந்த குடிசையை சுற்றி சுற்றி. அப்படி தேடிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல வந்து ஒரு ஆழ்மங்களோட அழுகல் சத்தம் வந்து கேட்க ஆரம்பிக்குதுங்க. இவர் பயத்தோடவே என்ன பண்ணுறாருன்னா டார்ச் எடுத்துக்கிட்டு அந்த பலா மரத்தை நோக்கி போகிறாருங்க. எந்த இடத்துல சவுண்டு கேட்டுச்சோ அங்கே அங்கே போய் பார்க்கும்போது அவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க. இவர் வந்து இருக்கிறதே அங்கே வந்து ஒரே ஒரு ஆறே ஒரு பெரிய பலாமரம் தாங்க இருக்குது. அதில் வந்து சென்ட்ரல் இருக்கிற பெரிய பலா மரத்துக்கு அடியில் ஒரு பொந்து இருக்குங்க. அதுக்குள்ளே ஒரு முதியவரோட உருவம் வந்து உட்காந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்த உடனே யாரோ திருட வந்து தான் பயந்து உட்காந்துருக்காருன்னு நினச்சி இவர் கிட்ட போகிறாருங்க தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு. அப்படி போகும்போது யார் பெரியவர் நீங்கள் இங்கே இருக்கும்போது அந்த உருவம் திரும்பி பார்க்குதுங்க. அப்படி பார்க்கும்போது சென்டராக அதாவது நடு நெத்தியில் வந்து மண்டை உடஞ்சி போய் ரத்தம் சொட்ட சொட்ட முகம் ஃபுல்லாக அங்கங்கே ரத்த குறையோட ஒரு உருவத்தை பார்த்தோன்னே பயத்தில் அலறிடுறாருங்க. அதுக்கப்புறம் நல்ல டார்ச் வந்து கொஞ்சம் கிட்ட எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது தாங்க தெரியுது இவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னா, ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி வந்து இறந்து போன இவரோட கிராமத்தை சேர்ந்த முதியவர் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே இவருக்கு பயத்தில் அலறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாருங்க வேகமாக இவரோட குடிசை நோக்கி. அங்கே போனவர் இங்கே இருந்தால் நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னுட்டு தன்னோட வேட்டை நாயை வேற காணோன்னுட்டு வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாருங்க ஒரு கிராமத்தை நோக்கி. அப்படி போகும்போது இவர் ரெண்டு மூணு இடத்துல கீழே விழுந்து போயிட்டு கை காலில் விழுந்து அங்கங்கே சரைவு ஏற்படுத்துருங்க. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வேகமாக தன்னோட வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாருங்க. அவரோட அப்பா வந்து கதவை திறந்து பார்க்குறாரு. அவங்க அப்பா வந்து கதவை திறந்து பார்த்ததுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, என்னடா அங்கங்கே கீழே விழுந்திருக்குன்னு சொல்லி கேட்குறாருங்க. அப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே சொல்லாமல் போய் படுத்துக்கிறாரு. உடனே அவங்க அம்மா அப்பா வந்து கேட்டு எதுவுமே சொல்லலைங்க. அதுக்கப்புறமா இருந்துக்கிட்டு இவர் உள்ளே போயிட்டு அவரோட ரூமுக்குள்ளே போய் படுத்துக்கிறாருங்க. இவரோட ஓட்டு வீடு தாங்க இவங்களோடது. முன்னாடி வந்து ஒரு ஆள் இருக்குது. அப்புறம் உள்ள ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு சாமி ரூம் மட்டும் தாங்க இருக்குது. இவரோட பெட்ரூமில் போய் இவர் படுத்துட்டு இருக்கும் போதே குளிர்காய்ச்சல் வந்த மாதிரி அணத்திட்டே இருக்காருங்க. இதெல்லாம் நோட் பண்ண அவங்களோட அப்பா வந்து போய் மறுபடியும் போயிட்டு மிரட்டி கேட்குறாங்க, என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு. இது போல தான்ப்பா, இது மாதிரி யாரோ திருடு தான் வந்துட்டாங்கன்னு நினச்சேன், பார்த்தா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டு நம்ம ஊருக்காரங்களாம் சேர்ந்து அடித்தாங்கல்ல, அவர் இந்த யாரோ கொலை பண்ணி போட்டு போகிறோம் அதே உருவத்தை நான் பார்த்தேன்பா அப்படின்னும் போது இவங்க அப்பாவுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுதுங்க. இருந்தாலும் என் பையன் வந்து இது மாதிரி எதுவும் பொய் சொன்னது இல்லையா, அதுவும் உடம்பு ஃபுல்லாக இவனுக்கு வேறு அடிபட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எங்கடா நீ கூட்டு போன நாயை காணோம் அப்படின்னு கேட்கும்போது அது தெரிலப்பா, அந்த நாயை தேடி போகும்போது தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் சரி தூங்க வீடு தூங்குடா, காலையில் நம்ம போயிட்டு அதே கிராமத்தில் வந்து ஒரு முதியவர் இருக்காருங்க, அவர்கிட்ட போய் மந்திரிச்சு கட்டினால சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே இவர் தூங்கும் போது இவரோட வீட்டுக்கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி இருக்குங்க. இது வந்து இவருக்கும் கேட்குது, அவங்க அப்பாவுக்கும் கேட்குதுங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து எழுந்து போகல. இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நாய் வந்து தொலைஞ்சு போச்சுல்ல, அதாவது எங்கேயோ ஓடி போச்சு, நாய் வந்து ஒரு சில டைமில் வந்து கதவை வந்து பூருமாங்க அப்படின்னு நாய் ஏதாச்சும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவர் கதவை திறக்கிறதுக்கு போகிறாருங்க. அப்போ இவரோட அப்பா கதவை திறக்காதடா அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே வந்துக்கிட்டு நம்ம நாய் ஏதாச்சும் வந்திருக்குமான்ட்டு இவர் வந்து சொல்லிட்டு போய் திறக்க போகிறாருங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, நம்மளோட நாய் வந்திருந்தா இந்நேரம் நான் குலைச்சிருக்கும்டா, நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு வெடிய வெடிய அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அவங்களோட கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்கிறாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க தோப்புக்குள்ளே வந்து ஒரு சின்ன சாமி மாதிரி இருக்குங்க, அவங்களோட குலதெய்வம் மாதிரி. அந்த குலதெய்வம் இருக்கிறதுனால உன்னை வந்து பிடிக்க முடியல, அதோட கட்டுப்பாட்டு கொண்டு வர முடியல, ஆனால் அது உன்னை பயமுறுத்தி கொல்ல பார்த்துருக்கு, இனிமேட்டுக்கு அப்படி நடக்காதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காருங்க.